ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றால் வாசப்படியில் நின்று கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குபவரும் வாசல் படிக்கு உள்ளே இருந்து கொடுக்கல் வாங்க வேண்டும். வாசற்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மிக்கல் இவைகளில் உட்காரக்கூடாது. இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர் அடுத்தவர்கள் எடுத்து செல்ல அனுமதிக்க கூடாது. வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாடவிடக்கூடாது. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. எரியும் குத்து விளக்கை தானாக அணைய விடக்கூடாது. ஊதியும் அணைக்கக்கூடாது. கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. துணிமணிகளை உடுத்திக் கொண்டே தைக்கக்கூடாது. உப்பை தரையில் சிந்தக்கூடாது. வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும். விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். லட்சுமி குபேரருக்கு
முனிவர் ஒருத்தர் மரத்தடியில வந்து தன்னுடைய வேட்டியிலிருந்த கிழிச்சலை தச்சுக்கிட்டு இருந்தாராம். சிவனும் பார்வதியும் வான்வீதி உலா போயிட்டு இருந்தப்ப இவரை பார்த்துட்டு வரம் கொடுத்துட்டு போலாம் வாங்க அப்படின்னு பார்வதி தேவியை அடம்பிடிச்சாங்களாம். சிவபெருமான் அவர் அந்த நிலையெல்லாம் கடந்தவர், அதனால வீண் வேலை வேணாம், வா நம்ம வழியை பார்த்துட்டு போலான்னு கூப்பிட்டாராம். ஆனா வம்படியா பார்வதி கூட்டிட்டு வந்தாங்களாம். இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து வரணும் வரணும்னு வரவேற்று தாகத்துக்கு மோர் கொடுத்துட்டு திரும்பியும் அவரோட வேலையை ஆரம்பிச்சிட்டாராம். இவங்களும் கொஞ்ச நேரம் காத்திருந்துட்டு கிளம்புறோம்னு சொன்னப்ப போயிட்டு வாங்க மகிழ்ச்சின்னு சொன்னாராம். ஆனா நாங்க யாருக்காவது காட்சி கொடுத்தா ஏதாவது வரம் கொடுத்துட்டு தான் போகணும், என்ன வரம் வேணும் கேளுங்க, எனக்கு எந்த வரமும் வேணாம்னு சொல்லிட்டாராம் முனிவர். பார்வதி தேவி விடுறதா இல்ல, சிவனை விட்டு கேட்க சொல்லி இருக்காங்க. விடமாட்டீங்க போல, நான் தைக்கும் போது இந்த ஊசிக்கு பின்னாலேயே நூல் போகணும் அப்படின்னு கேட்டார். அம்மையும் அப்பனும் ஏற்கனவே அப்படிதானே இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அதை தான் நானும் கேக்குறேன், நான் ஒழுக்கம் தவறாம நடந்து கொண்டா வரவேண்டிய பலன் நியாயப்படி தானா பின்னால வருமே, இடையில நீங்க எதுக்காக வந்து வரம் தரணும்னு கேட்டாராம் முனிவர். முனிவரோட விளக்கத்தை கேட்டு அம்மையும் அப்பனும் சிரிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பினாங்களாம். தூய்மையான இறைபக்தியோட சரியா நடந்துகிட்டாலே போதும்.
வணக்கம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க. என்ன தெரியுமா? இந்த கோயில்ல அர்ச்சனை பண்ணி முடிக்கும் போது, பூஜை பண்ணும் போதெல்லாம் ஒரு எலுமிச்சை பழம் தருவாங்க. இந்த எலுமிச்சை பழத்தை என்ன செய்யறதுங்க அப்படின்னு தெரியாம ஏதாவது தூக்கி போட்டோம்னா தெய்வ குத்தம் ஆயிருமோன்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சிருப்பாங்க. இதுல நீங்க ரெண்டு விஷயத்த நீங்க செய்யலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா பூஜை அறையில அந்த எலுமிச்சை பழத்தை சாமிக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க சைவ சமையல் எது செஞ்சீங்க அப்படின்னாலும் அதுக்கு தேவைப்படும் போது அந்த எலுமிச்சை பழத்தை நீங்க அதுல சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க. ஆனா உங்க குடும்பத்துல இருக்கவங்க தான் இதை சாப்பிடணும், இந்த ஜூஸையும் குடிக்கணும். இன்னொரு விஷயம் நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்க அந்த எலுமிச்சை பழத்தை நல்லா காய விட்டுருங்க. பூஜை அறையிலேயே வச்சு காய விட்டுருங்க. மூடாம அப்படியே திறந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா நல்லா ட்ரை ஆயிரும். இந்த காஞ்ச எலுமிச்சை பழத்தை நீங்க கார்ல போனாலும் பைக்ல போனாலும் இல்ல பஸ்ல போனாலும் கூட எடுத்துக்கிட்டு போய் பாருங்களேன். உங்களுக்கு ஒரு தெய்வீக சக்தி கூட ஒரு பாதுகாப்பு தர்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க.